Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் அபுதாபி போயிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிறையா செலிப்ரிட்டிஸ், விஐபிஸ்லாம் வந்து சந்தித்து பேசினுக்காரு. நேத்திக்கா அது சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ரஜினி சாரோடைய அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேத்திக்கே வந்து கலக்கின்னு இருந்தது. இந்த நிலையில் அடுத்தது ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா படு பயங்கரமாக வைரலாக இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தோடைய ஒரு தலைவர். ஸோ லூலு மால் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து இப்போ வரப்போகுது. துபாயிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கூட வந்து ஒரு கையொப்பம்லாம் போட்டு இங்கே சென்னையில் லூலு மால் கட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த லூலு குரூப்ஸோடைய தலைவர் சிஇஓ பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து சந்தித்து பேசின ஒரு வீடியோ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக இருக்குங்க. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ட்விட்டர் பக்கத்தில் இருக்குது. ஸோ நம்மளோட சினிமா பஸ் ட்விட்டர் பக்கத்தில் அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்கோம், போய் தாராளமாக போய் பாருங்கள். நீங்கள் ட்விட்டரில் போனாலே அந்த வீடியோஸ்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வைரலாக இருக்குது. ஏன்னா லூலு மால் வந்து இப்போ சென்னைக்கு வரப்போகுது. இந்த நேரத்தில் லூலு மாலோடைய தலைவரை ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா சந்தித்து பேசுறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இத்தனைக்கும் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட கார்லேயே வந்து ரஜினி சார் வந்து அவரோட ஆஃபீஸுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்கே கூட்டிட்டு போயிட்டு உட்கார வச்சு பேசுனதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாபாவுக்கு மட்டும்தான் சாத்தியம். மரியாதை தானாக தேடி வருது, பாபாவுக்கு மட்டும்தான் நம்ம சொல்றதெல்லாம் ரியல் லைஃப்ல ரஜினி சாருக்கு இதெல்லாம் வந்து மற்ற நடிகருக்கெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் இதெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், ஒரு பெரிய மேக்னெட், வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய மால்ஸ்லாம் திறந்துருக்காங்க. ஸோ அவங்களோட குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனின்னும் போது அவங்ககிட்டலாம் உட்காந்து பேசுறது ஒரு நடிகனை கூட்டி வச்சு பேசணும்லாம் அவசியமே கிடையாது. ஆனால் சூப்பர் ஸ்டார் நடிகரை தாண்டி அடுத்த லெவலுக்கு எங்கேயோ போயிட்டாரு நமக்கு எப்பயோ தெரியும். ஸோ அதுதான் இது உணர்த்துன்னு நான் சொல்லுவேன். இது இல்லாமல் அடுத்த ஒரு விஷயம், அதாவது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட். அதாவது ரஜினி சார் வந்து ஹீரோவாக நடிக்க இருந்த ஒரு படம். அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா டேக் ஆஃப் ஆகிற நிலைமையில பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய படப்பிடிப்பை வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ அந்த படம் வந்து கைவிடப்பட்டது, ஒரு ட்ராப் ஆன ஒரு படம். அந்த படத்தோடைய போஸ்டர்ஸ் வந்து இப்போ திடீர்னு வந்து வைரலாக இருக்கு. படத்தோடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஜில்லா கலெக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டு போஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில்ஸ்லாம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் அந்த வைரல் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துருக்கீங்க. ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் இந்த படம் எடுக்கிறதா இருந்ததான், ஆனால் எந்த காரணத்தில் அந்த படம் வந்து கைவிடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா தலைவர் வேற லெவலில் இருக்கிறாரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.